ஆடி அமாவாசை என்பது இந்துக்கள் கொண்டாடும் ஒரு புனித நாளாகும். இது தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை நிலவில்லா நாள் ஆகும். இதன் முக்கியத்துவம் முன்னோர்களுக்கு திதி செய்யும் நாளாகவும் ஆன்மீக விசேஷ தினமாகவும் கருதப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருக்கும்போது பல ஆன்மீக நன்மைகள் கிடைக்கும். ஆடி அமாவாசை அன்று விரதம் இருந்தால் ஏற்படும் நன்மைகள். 1. பித்ருதோஷம் நீங்கும். முன்னோர் பித்ருகள் சாந்தி பெறும். குடும்பத்தில் இருக்கும் தடைகள் குறையும். பித்ரு ஆசிகள் கிடைக்கும். இரண்டாம் பாக்கியம் மற்றும் செழிப்பு பெருகும். குடும்பத்தில் நன்மைகள் ஏற்படும். பணவஸ்தை மேம்படும். வீடு, நிலம் போன்ற சொத்துகளில் வளம் வரும். மூன்றாவது, பாவங்கள் நீங்கும். பவித்திரமான விரதம் மூலம் கடந்த பிழைகள் மன்னிக்கப்படும். மனசாட்சி சுத்தம் ஏற்படும். நான்காவது, ஆன்மீக மேம்பாடு. தியானம், ஜெபம், தர்ம செயல் மூலம் ஆன்மீக ஒளி அதிகரிக்கும். இறைவனுடன் இணையும் உணர்வு கிடைக்கும். ஐந்தாவது, சுகநலமும் நன்மைகளும் மன அமைதி ஏற்படும். ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். விரதம் இருப்பது எப்படி? அன்று சகாயஹாரம், அன்னம் தவிர்ந்த உணவு மேற்கொள்வது நல்லது. உருளைக்கிழங்கு, பழங்கள், பால், புட்டு, அவல் போன்றவற்றை சாப்பிடலாம். திதி செய்யும் பொழுது தண்ணீர் மற்றும் சோறு, பச்சை வற்றல், எள் முதலானவற்றை பிராமணருக்கு தரலாம். திருப்பதி பாலாஜி அல்லது பித்ரு தேவர்களை நினைத்து ஜபம் செய்யலாம். சிறப்பு வழிபாடு: பித்ரு தர்ப்பணம் அல்லது தர்ப்பண ஹோமம் செய்யலாம். திருவெண்காடு, ராமேஸ்வரம், கங்கை போன்ற புனித தலங்களில் தண்ணீர் செலுத்துவது சிறந்தது. வீட்டிலேயே நீர் பிளஸ் எள் பிளஸ் தர்ப்பை கொண்டு தர்ப்பணம் செய்யலாம். விரும்பினால் வழிமுறைகள் சொல்லுகிறேன். இறுதியில் ஆடி அமாவாசை விரதம் ஆன்மீக ரீதியாகவும் குடும்ப நலனுக்காகவும் முன்னோர்களின் ஆசிக்காகவும் ஒரு புனிதமான வழியாகும். தவறாமல் இந்த நாளில் விரதம் இருந்து ஜெபம் செய்து தர்மம் செய்து முன்னோர்களை நினைவு கூர்வது நல்லது. விரத முறைகள், தர்ப்பணம் செய்யும் முறை, பூஜை முறை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?